ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வாடிப்பட்டி அன்னை ஆலயம், வாடிப்பட்டி ஆரோக்கிய அன்னை ஆலயம், சரிங்களா? ஹைவேல இருக்குது இது. மதுரை டு வத்தலகுண்டு ரோட்டில் இருக்குது, மெயினில் இருக்குது. இந்த ஆலயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷத்துலேருந்து கொஞ்சம் நல்லா ஃபேமஸாக டெவலப் ஆன ஆலயமாக இருந்தது. ஹைவேல இருக்கனால பெரும்பாலும் எல்லாருமே வர எல்லாருமே போயிட்டு தான் வருவாங்க, சர்ச்சுக்கு போயிட்டு தான் வருவாங்க. ரொம்ப அற்புதமான ஆலயம் இது. நாங்கள் எப்போ மதுரைக்கு போனாலும் இந்த ஆலயத்துக்கு போயிட்டு தான் வருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அப்போ இருந்த ஃபாதர் நல்லா ஒரு டெவலப்பாக பண்ணி ஒரு சின்ன ஆலயமாக இருந்ததை ஒரு பெரிய ஆலயமாக கட்டினார். அதுக்கப்புறம் வந்து இது வந்து நிலக்கோட்டையில் உள்ள குழந்தை இயேசு ஆலயம். இந்த குழந்தை இயேசு ஆலயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு கிட்டேலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னூண்டு குட்டியூண்டு ஒரு வில்லேஜில் கவிராயபுரம் அப்படின்ற நிலக்கோட்டையில் கவிராயபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் காரியாப்பட்டி காரியாப்பட்டி கவிலா கவிராயபுரம் அந்த இடத்துல தான் இந்த ஆலயம் இருக்குது. குழந்தை இயேசு ஆலயம்னு மொத மொத வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இதுதான் உருவானது. இதுக்கப்புறம் தான் அந்த வாடிப்பட்டி அன்னை ஆலயம் கட்டினாங்க. இந்த ஆலயத்துக்கு நாங்கள் ஒரு தொண்ணூ தொண்ணூறு எண்பத்தஞ்சு அதிலெல்லாம் நாங்கள் வந்திருக்கோம். அப்போல்லாம் ரொம்ப ஃபேமஸாக நிறைய பேர் கொடைக்கானல்லேருந்து போய்கிட்டே இருப்பாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு குட்டியூண்டு ஆலயமாக தான் இருந்தது. நம்ம கொடைக்கானலில் இன்னாசின்னு ஒரு ஃபாதர் இருந்தார். இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இருந்தார். அவர் தான் வந்து கொடைக்கானலில் உள்ள குழந்தையேசு ஆலயம்னு ஒரு ஆலயம், பெரிய ஆலயத்தை கட்டினார். அவர் வந்து உண்மையிலே தன்னை மீறி ஒரு ஸ்டெப் எடுத்து அந்த ஆலயம் வந்து ஒரு பெரிய புகழ்மிக்க ஆலயமாக கொடைக்கானலில் கட்டினார். அதே மாதிரி அவர் திரும்ப வந்து இதே காரியாப்பட்டிக்கு கவிராயபுரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இப்போது இவர் கட்டின ஆலயம் தான் இது. வா உள்ளே பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேலே பாருங்கள், மேலே கூட நல்லா அந்த செட்டிங்ஸ் எல்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. டாப்பில் கூட பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மேல் ஸ்லாப்பில் கூட நிறைய பயங்கரமாக பண்ணியிருக்காரு செட்டிங்ஸு. ஆலயம் நல்ல பெரிய ஆலயமாக நல்லா கட்டியிருக்காரு. ஒரு கிராமத்தில் இப்படி ஒரு ஆலயத்தை உருவாக்குறதெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம். அவர் இங்கே இருக்கும்போதே வந்து மக்களோட உதவியை ரொம்ப எதிர்பார்த்து அவர் வந்து தன்னை ரொம்ப உழைச்சி உருக்கி இந்த ஆலயத்தை கட்டுனாருன்னு தான் நம்ம சொல்லணும். உண்மையிலே ரொம்ப நல்ல ஃபாதரு. அந்த மாதிரி ஃபாதர்ஸ்லாம் வந்து ஒவ்வொரு ஆலயத்துக்கு போகிறதுக்கு ஒரு பங்கு பாதிரியாராக வர்றதுக்கு வந்து அவங்களுக்கெல்லாம் நல்ல ஆசீர்வாதம். அவங்கெல்லாம் நீடிய ஆயுளும் நிறைவான வாழ்வையும் வாழணும்னு நம்மெல்லாம் வேண்டிக்கணும். ஒரு சில ஃபாதர்ஸ் வந்து மக்களை வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கார் பாருங்கள். ஆனால் இந்த ஃபாதர் அப்படி இல்லை. இன்னாசியார் ஃபாதரை பொறுத்தளவில் இன்னாசியார் ஃபாதரும் சரி, சேவியராஜ் ஃபாதர்னு ஒருத்தர் இருந்தார், அவரும் சரி, அவரும் வந்து மக்கள் மேலே ஒரு நல்ல மதிப்பு மரியாதையோடு இருப்பாங்க.
அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சில வந்தவங்கலாம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதாவது மக்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்குற ஃபாதர்கள்லாம் நம்ம கண்டிப்பாக மதிக்கணும், சரிங்களா? கிறிஸ்தவங்க தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும் மக்கள் மேலே எதுக்கு நம்ம ஃபாதராக வரோமோ அதோட அந்த கடமையை மக்களுக்காக வரோம், மக்களுக்காக நம்ம எல்லாம் செய்யணும். இவர் வந்து இந்த ஆலயத்தை பயங்கரமாக புதுப்பிச்சிருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். கொடைக்கானலில் புதுப்பிச்சுட்டு போய் நிலக்கோட்டையில் இந்த ஆலயத்தை புதுப்பிச்சிருக்காரு. இந்த நிலக்கோட்டைக்கு ஒரு பெரிய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தைஇயேசு ஆலயம் அது வந்து இப்போ சமீபமாக உருவானது. அதுக்கு முன்னால் வெள்ளைக்காரவங்க காலத்துலேயும் சரி, இங்கே கொடைக்கானலில் நகைக்கடையெல்லாம் இருக்காது. ஒரு கிராம் நகை எடுக்கிறதுனா கூட இந்த நிலக்கோட்டைக்கு தான் போய் ஆகணும். அப்படி ஒரு ஃபேமஸான ஏரியா இந்த நிலக்கோட்டை. ஆனாலும் சின்ன ஊர் தான். மெயின் ரோட்டில் இருக்கும்போது இது வந்து அந்த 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 அதோட மதிப்பை வந்து இது பெற்றுருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரவங்க காலத்துலேயும் சரி, நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் சரி, கொடைக்கானலில் யாராவது தப்பு பண்ணி, கொடைக்கானலில் மட்டும் இல்லை, ஒரு நிறைய ஏரியாவில் யாராவது தப்பு பண்ணி, ஏன் தேனி பெரியகுளம் அப்படி கூட சரி, எல்லாம் யாராவது தப்பு பண்ண ஒரு குற்றவாளியை நிலக்கோட்டை ஜெயிலுக்கு தான் கொண்டு போவாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தது. நிலக்கோட்டை ஜெயில்னால் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அதாவது தமிழ்நாட்டில் தப்பு பண்ணால் அந்தமானுக்கு கொண்டு போவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி எல்லா பக்கமும் தப்பு பண்ணுறவங்கள அந்த நிலக்கோட்டை ஜெயிலுக்கு தான் கொண்டு வந்துடுவாங்க. தப்பி ஓடி போயிடுவாங்கன்னு என்ன நினச்சிட்டு நிலக்கோட்டைக்கு தான் கொண்டு வருவாங்க. அப்படி ஒரு பேர் போன நிலக்கோட்டை இந்த நிலக்கோட்டை. இந்த நிலக்கோட்டையில் பூக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. மல்லிகைப்பூ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஹைவே ரோட்லேயே வச்சு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக விற்றுக்கிட்டு இருப்பாங்க. விவசாயிகளே விற்பாங்க. அது ஒரு பேர் போன இந்த நிலக்கோட்டைக்கு நிறையா ஸ்பெஷலிஸ்ட் இருக்குது. சுற்றிலும் நிறைய ஆலயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த நகைக்கடைகள் இங்கே தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் கொடைக்கானலில் லட்சுமி ஜுவல்ஸ் ஜுவல்ஸுன்னு சொல்லி ஒரு சின்ன நகைக்கடை வந்தது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் ஒரு தொண்ணூறுக்கு மேலே தான் வந்து எல்லா கடைகளுமே கொடைக்கானலில் வந்து உருவாச்சு. அதுக்கு முன்னால் கொடைக்கானல்லையும் நகை கடைகள்லாம் கிடையாது. ஒரு கிராம் நகை எடுக்கிறதுனா கண்டிப்பாக வத்த நிலக்கோட்டைக்கு தான் போயாகணும். வத்தலக்குண்டுக்கும் இதுக்கும் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் இருக்கும். அந்த மாதிரி சின்னாளப்பட்டி, சிலுக்குவார்பட்டி எல்லாமே இதை சுற்றிலும் தான் இருக்குது. அதனால் இந்த நிலக்கோட்டை வந்து நல்லா ஒரு ஃபேமஸான ஊர். அந்த டைமில் தான் வந்து இந்த குழந்தை சாலை அங்கே உருவாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.